சாப்பிட்டு எல்லாம் நீச்சல் அடிக்க முடியுமா? லூஸ் மாதிரி பண்ணாத நீ.
அச்சச்சோ.
ம், கார்த்திக் தம்பி வாங்க. பவிமா ஹாய்.
நீச்சல் தெரியாது என்ன பண்ற?
வேணாம் வேணாம்.
ஏய், உள்ளதுல முனிங்கினானா அவனை தூக்க முடியாதுடா நம்மளால.
நீங்க மூக்குத்தி போட்டீங்களா? ஆமா, மூக்குத்தி போட்டுதான் இருக்கேன். யாரு கீர்த்தி? பவிமா யார கூப்பிடுறீங்க? யார சொல்றீங்க? இல்ல. இல்ல. சாப்பிட்டீங்களா பவி சிஸ்டர்? கார்த்திக் ப்ரோ கேக்குறாங்க. கார்த்திக் ரோலக்ஸ் அண்ணா உங்களுக்கு வணக்கம். Rolex, welcome to my V R vlog channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் ஏகப்பட்ட வேலை. கார்த்திக் அந்த கார்த்திக் அண்ணா எந்த லைவ் உங்களை காணும்? எந்த லைவ் உங்களை காணுமா? புரியுதே. சாப்பிட்டாச்சா பாப்பா? சுபாஷ் அண்ணா வாங்க, நான் சாப்பிட்டேன். மூர்த்தி ப்ரோ வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? உங்க பேர்? ரோலக்ஸ் ப்ரோ, என்னுடைய பேர் புனிதா. நான் மும்பைல இருக்கேன். மேக்கப் இல்லை, இன்னைக்கு ஏகப்பட்ட வேலை. காலையிலேருந்து பிரியாணி செஞ்சேன். மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, முட்டை, தயிர் பச்சடி. நான் ஒரு தம்பிக்கு எக்ஸாம் வந்துடுச்சு, நீங்க வாங்க செய்யலான்னு சொன்னாங்க, அதனால செஞ்சேன். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, பிரியாணி சாப்பிட்டேன். நீங்கெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ வணக்கம் மேடம். சரவணண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் Bangalore. Rolex bro okay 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 okay. எப்படி இருக்கீங்க ரோலக்ஸ் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? மேடம் நான் லைக் போட்டு விட்டேன், thank you. பவி பாப்பா ஹாய் சொல்லியிருக்காங்க. பொட்டு எங்க?
பொட்டா காலையிலேருந்து மூஞ்சியும் கழுவல, குளிக்கவும் இல்லை, வேலை ஜாஸ்தி. இதுல எங்க பொட்டு எங்கேயா காலையில சும்மா முகம் மட்டும் பல்லு தேய்ச்சிட்டு கழுவுறோம்ல, அப்ப பொட்டு விழுந்துடுச்சு. மேக்கப் இல்லைன்னா என்ன, அதே முகரக்கட்டை தான். போய் தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க. ஆமா, தமிழ்நாட்டுல தான் இருக்கேன். இப்ப தமிழ்நாட்டுல தான் இருக்கேன். ஆனா எப்பயுமே இருக்கிறது வெக்கேஷன் டைம்ன்றதுனால தமிழ்நாடு வந்திருக்கோம். எப்பவுமே இருக்கிறது மும்பையில தான் இருப்போம். பவி சாப்பிட்டாச்சா? ரோலக்ஸ் ப்ரோ கேக்குறாங்க. பவி பாப்பா நான் வயசுக்கு வந்த பொண்ணுங்க. ஓ, பவி பாப்பா இல்லைன்னு சொல்றீங்களா? சரி சரி. மாமா என்ன எட்டி பாக்குற? இல்ல சாப்பிடணும். நான் மும்பைல இருக்கேன். நீங்க மும்பைல இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மும்பை எப்ப போனீங்க? ஹாய் அக்கா, என்ன மதியம் வணக்கம். மதியம் வணக்கம். வாங்க மாம்ஸ். அந்த மாமா இது ஒரு கோச்சோட தம்பி கொழுந்தன். அவர் நான் ஜன்னலாண்டு தான் உக்காந்துருக்கேன். ஜன்னல் வழியா பார்த்துட்டு சிரிச்சிட்டே போறாரு. மும்பை டூர், மும்பை டூர் போயிருக்கீங்களா? Okay okay. Ramesh அண்ணா பவிமா சொல்லியிருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் சென்னையில இருந்து பேசுறேன். வாங்க ப்ரோ, நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. Okay bye, take care. Okay Rolex bro, வந்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம லைவுக்கு நியூ வந்திருக்கிறீங்கன்னா நம்ம விஆர் விளாக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் முடிஞ்ச சேனலை வாட்ச் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. மேடம் நீங்க ஏன் மும்பை போய் விட்டீர்கள் மேடம்? எங்களை யாரையும் சந்திக்காமல் ஏன் சென்று விட்டீர்கள்? நான் மும்பை போகலண்ணா, இங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கேன். இன்னும் போல. என்னைக்கு இன்னும் ஒன்றரை மாசம் இங்க தான் இருப்பேன். எங்க ஹஸ்பண்ட் தான் போயிருவாரு. பச்சை கிளி அண்ணா வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்ப சின்ன மாம்ஸ். ஆமா. உம். ம்ஹும். பவி எப்படி இருக்கீங்க? ரமேஷ் ப்ரோ கேட்டிருக்காங்க. ஹாய் சிஸ்டர். ஹாய் அண்ணா, வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? மும்பை பூனாவில் இருக்கேன். பூனாவில் இருக்கீங்களா? சரி அண்ணா, சரி சரி சரி. சாப்பிட்டீங்களா அக்கா? அண்ட் பவி ரமேஷ் ப்ரோ கேட்டிருக்காங்க. நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டீங்களா ரமேஷ் ப்ரோ? ஹாய், welcome வாங்க. அஞ்சாவது லைக்கா? Thank you Kannan bro. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஹலோ அக்கா. ராகுல் ப்ரோ ஹாய், ஹலோ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
லோகு உங்கள் லைவை பார்த்துட்டேன், ட்ரைனேஜ்குள்ள விழுந்துட்டேன். நல்ல வேளை லைக் போட்டுட்டு விழுந்துட்டேன். லோகு ப்ரோ எந்த ஊர் நீங்க? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. முனுசாமி ப்ரோ ஹாய், வாங்க welcome. Ramesh அண்ணா அழகாகத்தான் இருக்கேன். ஓ, எப்படி இருக்கீங்கன்னா அழகாக தான் இருக்கீங்களா? Okay okay. Hi Ammu, hi hi, வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? டிவிகேக்கு ஓட்டு போடுங்க, போட்டுடலாம். ஓகே ப்ரோ சொல்லியிருக்காங்க. ம். எங்க வீட்டுக்காரரை கூப்பிட்டு ஓடுறீங்களா? கூப்பிட்டு ஓடுங்க.